Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற 9 kalappai 5 kalappai சேல்ஸுக்கு இருக்குது. ஒரு சக்திமான் ரொட்டேட்டர் இருக்குது. 36 பிளேடு, பெரிய மண்டை, கீர் டைப்பு. இந்த மூணுமே சேலுக்கு சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட்டர் வேணும்னா ரொட்டேட்டர் தனியாக எடுத்துக்கலாம், Kalappai வேணும்னா தனியாக எடுத்துக்கலாம். Kalappai ரொட்டேட்டர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு மூணுமே செட்டாக வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். Kalappai எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். 5 kalappai, 9 kalappai எல்லாமே நல்லா யூஸ் பண்ணுற அளவுக்கு ஓன் யூஸுக்கு வச்சுருந்தவர் தான், வாடகை ஓட்டல. அதனால் Kalappai வந்து தெளிவாக தான் இருக்குது. ஏன்னா வாடகை ஓட்டு இருந்தால் அங்கங்கே முன்ன பின்ன போயிருக்கோம். கலப்பையெல்லாம் நல்லா இருக்குது, பெயிண்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. யூஸ் பண்ணுறவங்களுக்கு, ஓன் யூஸ் வாங்குறவங்களுக்கெல்லாம் கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வேணும் அப்படின்னா நேரில் வாங்க, டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ரெண்டும் தனித்தனியாக வாங்கிக்கலாம். 30 30 ரூபா சொல்கிறாங்க, 30,000 வாங்கலாம். இல்லை தனியாக ரெண்டும் சேர்த்து வாங்கும்போது இன்னொரு 5 ரூபா குறைச்சி கூட வாங்கலாம். ஏன்னா பொருள்காரர் சொல்கிற ரேட்டு, நம்ம சேனல் தான். நேரில் வந்து பேசுனீங்கன்னா நம்மளும் முன்ன பின்ன பேசிவிடுவோம். 5 kalappai பாருங்கள், 5 கலப்பையும் நல்லா இருக்குது. பல் Kalappai எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வேணால் செட்டாக ஏற்றிக்கலாம் 5 கலப்பையும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது tractor, tipper, trailer, water tank எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ரொட்டேட்டர் பாருங்கள், 36 blade, Shaktiman, gear type, Shakthiman rotavator. Shakthiman நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, அதனால் பாருங்கள் எடுத்து போடுறேன். பெயிண்டிங் எல்லாமே நல்லா இருக்குது, தகடு எல்லாமே எதுவும் டேமேஜ் இல்லை. பிளேடு மட்டும்தான் கொஞ்சம் போயிடுச்சு. ஏன்னா ஒரு பிளேடு தான் போயிருக்குதுன்றாங்க, புதுசுன்னு சொன்னாங்க. மாடல் பார்த்தா 21 22, 2021 22 மாடலு, 2 வருஷம்தான் ஆகுது. அந்தளவுக்கு பெருசாக ஓட்டம் இருக்காது. பிளேடு மட்டும்தான் போயிடுச்சு, மற்றபடி புஷ்ஷு அது எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். Shaktiman rotavator, 36 blade, gear type, பெரிய மண்டை, 5.5 அடி, ஃபுல்லாக வீலை மறைக்கிற அளவுக்கு நீங்கள் 42 பிளேடு போடுற அளவுக்கு பெரிய ரொட்டேட்டராகவே இருக்குது. வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ரொட்டேட்ரு ஒரு ரொட்டேட்டர், 2 Kalappai, 5 kalappai, 9 kalappai, ரெண்டுமே மூணுமே சேர்த்து உங்களுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை தனித்தனியாக வேணும் அப்படின்னாலும் தனித்தனியாக ரேட்டு கொடுத்து வாங்கிக்கலாம். அது வந்து ஒரு 85 ரூபா சொல்கிறாங்க ரொட்டேட்டரு. நேரில் வந்து பேசுங்க. Kalappai வந்து ரெண்டும் சேர்த்து 60 ரூபா சொல்கிறாங்க. செட்டாக ஒரு 1.40 1.5 ரேஞ்சு சொல்கிறாங்க. முன்ன பின்ன நீங்கள் நேரில் வந்து பேசி பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொட்டேட்டர் Kalappai வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.